நன்மை செய்பவரை நாளிலம் மறக்காது என்ற கூற்றுக்கிணங்க காமராஜர் செய்த நன்மைகளைப் பற்றி சொற்பொழிவாற்ற எட்டாம் வகுப்பு மாணவி பூர்விகாவை அன்புடன் அழைக்கிறேன்.
காமராஜர். கல்வி என்பது விளைபொருளாக இருந்த காலம் அது. ஜமீன்தார்களுக்கு மட்டுமே கிடைத்த பகட்டு பொருளாக கல்வியை உணவின்றி ஆதரவின்றி திக்கற்று திரிந்த ஏழை குழந்தைகளுக்கு எளிதாக கிடைக்க செய்த மாமனிதர் முன்னாள் முதல்வர் காமராஜர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடும் இந்நேரத்தில் பெருந்தலைவரை பற்றி உங்கள் முன் பேச வந்திருப்பவர் எட்டாம் வகுப்பு படிக்கும் உங்கள் தோழி பூர்விகா. விருதுநகரில் ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்த காமராஜர் சாமா சிறந்த நாட்டுப்பற்று உடையவராக வளர்ந்தார். சாமானிய ஏழைகளின் குடும்ப வறுமை நிலையை நன்கு அறிந்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆனதும் மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன், மன்னருக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற ஔவையாரின் மூதுரை பாடலை உணர்ந்த காமராஜர் ஏழை குழந்தைகளுக்கு வண்ணம் பல கல் பள்ளிக்கூடங்களை கட்டினார். ஒருவேளை உணவிற்காக கொத்தடிமைகளாக வேலைக்கு செல்லும் ஏழை குழந்தைகளுக்கு மதிய உணவு கொடுத்து பள்ளிக்கூடம் வர செய்தார். ஆகவே தான் காமராஜர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகிறோம். நீரின்றி அமையாது உலகினின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்ற நீரின் முக்கியத்துவத்தை உணர்ந்த காமராஜர் பாமர விவசாயிகளின் வாழ்க்கை தர தரத்தை உயர்த்த ஈரோட்டில் பவானிசாகர் அணை, திருநெல்வேலியில் மணிமுத்தாறு அணை, தேனியில் வைகை அணை, விழுப்புரத்தில் வீடூர் அணை, கிருஷ்ணகிரியில் கிருஷ்ணகிரி அணை, திருவண்ணாமலையில் சாத்தனூர் அணை, கோவையில் ஆழியாறு அணை, கேரளா மாநிலம் பாலக்காட்டில் மலம்புழா அணை, பரம்பிக்குளம் அணை, மேட்டூரில் பாசன கால்வாய், திருச்சி புள்ளம்பாடியில் பாசன கால்வாய், ஆரணியில் பாசன கால்வாய், காவிரி டெல்டா வடிகால், மாத்தூர் தொட்டிப்பாலம், நெய்யாறு பாசன கால்வாய் போன்றவற்றை கட்டினார். இளைஞர்களுக்கு வேலை வழங்கி தமிழ்நாட்டின் தரத்தை உலக அளவில் உயரச் செய்ய வேண்டும் என்ற நோக்கில் நெய்வேலி நிலக்கரி நிறுவனம், திருச்சி பெல் நிறுவனம், மணலி சுத்திகரிப்பு நிலையம், கிண்டி மருத்துவ சோதனை கருவிகள் தொழிற்சாலை, உதகை கச்சா புகைப்பட சுருள் தொழிற்சாலை, உதகை குந்தா மின் நீர் நிலையம், மேட்டூர் காகித தொழிற்சாலை, சங்ககிரி துர்க்கம் சிமெண்ட் தொழிற்சாலை போன்றவற்றை உருவாக்கினார் போன்றவற்றை உருவாக்கினார். மேலும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக தனது ஒன்பது ஆண்டு ஆட்சி காலத்தை பல்வேறு திட்டங்களை தந்ததோடு மூணு பிரதமர்களை நாட்டிற்கு தந்ததால் காமராஜர் கிங் மேக்கர் என அழைக்கப்பட்டார். ஏழை குழந்தைகளின் கல்விக்கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் பிறந்த நாளை கொண்டாடும் நேரத்தில் மாண்பு மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கி துவங்கி வைத்து குழந்தைகளுக்கு சத்தான சிற்றுண்டி வழங்குகின்றார். அன்பு நண்பர்களே, நாமும் முன்னாள் முதல்வர் திரு காமராஜ் போல் இந்நாள் முதல்வர் திரு மு க ஸ்டாலின் போல் தன்னறம் பாராமல் நாட்டுப்பற்றோடு வளர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்மை செய்பவரை நாளிலும் மறக்காது மறவாது என்ற கூற்றுக்கிணங்க காமராஜர் செய்த நன்மைகளை பற்றி கவிதை மூலமாக கூற வருகிறார் ஏழாம் வகுப்பு மாணவி கவின்லாவை அன்போடு அழைக்கின்றேன்.
காமராஜர் கவிதை. தமிழ்நாட்டின் தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, பல பள்ளிகளை திறந்து படிக்க வைத்த தெய்வமே, மதிய உணவு தந்த தந்தையே, பல அணைகளை கட்டி கொடுத்த ஆதவனே, மனித கடவுளாய் வந்து கஷ்டங்களை நீக்கி தந்த கண் கண்ட தெய்வமே, மீண்டும் ஒரு முறை பிறப்பாயா என வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.